போல்டு லென்த்து இல்லை, அது வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷம். 800 ரூபாலேருந்து பேசி கீசி நம்ம வடக்கு நண்பர் உதவியோட அவர் பேச வச்சு இந்த வண்டிகளை கூப்பிட்டு பிக்கப் பண்ணிட்டு போகிறது இதான் ஒரு கடுப்பு மக்களே. ரெண்டு வண்டி தான் வருது. எடுத்து வச்சிருக்கேன் 500 ரூபாய். இந்த டிராக்டரில் போகுது பாருங்க பாமாயில் கொட்டை. ஹலோ மக்களே, welcome back to the channel. இன்றைய பொழுது நம்மளுக்கு கொஞ்சம் மோசமான பொழுது தான். இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கம்பம் தாண்டி ராஜமுந்திரி ரோட்டில் இருக்கேன். Chennai யிலேருந்து நாக்பூர் போயிட்டு நாக்பூரில் லோடு ஏற்றிட்டு வைசாக் ஹார்பரில் போய் இறக்க போயிட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே மக்களே, இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பிரேக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டினேன். நிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் லெஃப்ட் சைடு ஃப்ரண்ட்டு வீலில் சுத்தமாக காற்று ரொம்ப கம்மியாக இருக்குது. பார்த்தா பெரிய போல்டு ஏறி இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டக்குன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எட்டி பார்த்தேன். ஆப்போசிட்டில் போய் பார்க்கும்போது ஒரு பஞ்சர் கடை தெரிஞ்சுது. அப்படியே அந்த பஞ்சர் கடைக்கு தான் மெதுவாக ஊற்றிட்டு வந்து நிப்பாட்டி வச்சுருக்கேன். ஒரு ஜாக்கி தான் இருக்குது என்கிட்ட. அந்த ஜாக்கி சப்போர்ட்டுக்கு நிப்பாட்டி வச்சுருக்கேன். பின்னாடி இன்னொரு வண்டி வருது, அவர்கிட்ட ஜாக்கி வாங்கி ரெண்டாவது ஜாக்கி போட்டு ஏற்றணும். ஏற்றி தான் கழட்ட வேண்டணும். இன்றைக்கி கொஞ்சம் மோசமான பொழுது தான் மக்களே. நல்ல வேளை கொஞ்சம் காற்று இருந்தது. சுத்தமாக காற்று இல்லைன்னு வச்சிங்களேன், முடிஞ்சது சோலி முடிஞ்சதுன்ற மாதிரி ரோட்லேயே நிற்க வேண்டியதான். சரி, போயிட்டு வேலையை பார்ப்பாங்க மக்களே. ஒரு ஜாக்கி கொடுத்து சப்போர்ட் நிப்பாட்டி வச்சுருக்கேன். இன்னொரு ஜாக்கி வாங்கின்னு வந்துட்டேன். சுத்தமாக காற்று இல்லை மக்களே. அந்த போல்ட்டு அந்த பக்கம் இருக்குது. சரி, நம்ம இந்த ஜாக்கியை போட்டு, ஆனால் இது இன்னும் கொஞ்சம் ஏற்றினா தான் வைக்க முடியும். நல்லா எவ்வளோ பெரிய ராடு பேர், இது சப்போர்ட் வர மாட்டேங்குதுப்பா. வேற ராடு இல்லையா?
இதை தாண்டி பெருசாக தான் இருக்குது.
பெருசுனா இது வீல் பெருசா?
ஆ, உங்க
அது ஃப்ரண்ட்ல போட இங்கே தூக்கவே முடியாது, இடிக்கும்.
ஆமா, இடுப்பு ஆயிட்டு வரும் அது.
போட்டாச்சுலாம் போலது.
நம்மள்ட்ட மிஷினும் இருக்குது. கடை இல்லைன்னா இப்போ சத்தனா இவ்வளோ கட்டி மாட்டிடலாம். என்ன போட்டாரு போதும் போதும். அதெல்லாம் இன்னும் ஒரு ஐத்து ஐத்து விடணும்.
ஜாக்கி வச்சு ஏற்றியாச்சு மக்களே. பாருங்க எங்கே போல்டு இந்த பாருங்க தலைவர். அப்பா எவ்வளோ பஸ் ஏறிக்குது பாருங்க. காலையிலே எனக்கு நே வருது மக்களே. இங்கே தான் எங்கேயோ பக்கத்தில் எங்கேயோ ஏறி இருக்கு.
ஒரு வண்டியில் இந்த ஜாக்கி வாங்கி ஏற்றுனது இப்போதான் வண்டிக்கு வந்து லைனாக நிற்கிது. பின்னாடி வடக்கு நண்பர்லாம் வருகிறார்.
वो एकदम बैठ गया।
மக்களே,
இங்க பாருங்க, அண்ணா வேற காலையில யார் பூஜையில பூச்சாருன்னு தெரில.
எவ்வளோ பஸ்ஸு வந்து சேர்ந்துக்குது பாருங்க நம்மளுக்குன்னு. காலையில் நான் தானே எல்லாத்தையும் எழுப்புறேன், எழுப்புறேன்றேன். எங்க எங்க
என்ன நம்ம ஹிந்திக்கார மாமா தான் பார்த்துட்டு சொன்னாரு. பாருங்க, தேவர் மாமா இருக்கிறாரு, சிரிக்கிறாரு.
अरे ये है यार,
காற்று வர்றதை பார்த்தா ஃபைனல் ஸ்டேஜ். ஒரு இது 20 பாயிண்ட் தான் காற்றே இருக்கும் பொழுது உள்ள டயரில்.
19 नंबर बोल्ट है ये।
ஒன்று டயர் நிக்கல சே பாத் கரி கித்தனா படா வாலா
हाँ कितना बड़ा है। अरे हम तो बता रहे यार,
டயர் கட்டினா தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய போல்ட்டு இருக்குன்னு. ஆனால் பெரிய போல்ட்டு தான் அது. ஆனால் எவ்வளோ லென்த் இருக்குதுதான் தெரில.
அது கீப்பர் லைட்டா போட்டு இருந்தா பிரச்சனை இல்லை.
பாப்பா கட்டினா தான் தெரியும் என்ன சொல்ல போறான்னு.
ஏன்னா போல்ட்டு மேலே தான் தெரியும், லைட்டா தான் போட்டிருக்கணும்.
காலையிலே நம்மளுக்கு எவ்வளோ செலவு வைக்க போகுதுன்னு தெரியல மக்கள். இன்னைக்கு
पहली बार खुल टायर जी,
பாரு, பவுடர் போட்டு
எங்க ஆளுங்க பவுடர் அதிகமாக செலவு பண்ண மாட்டாங்க, சும்மா மேலாக காமிச்சு விட்டு வச்சிருவாங்க.
पहली बार खुल टायर
அதான் அவ்வளோ டைட்டாக இருக்கும். எங்கே ஓட்டை
கண்டுபிடிச்சாச்சானா?
ये है यार।
ஏதோ
चलो ट्यूब बच गया, फटा नहीं।
தப்பிச்சிட்டேண்ணா.
டியூப் கட்டினை.
हाँ बच गया। पाना है, पाना यार नहीं मेरे पास, दोनों गाड़ी में नहीं है।
कौन सा स्पैनर है?
पेचकस में पेचकस से तो कल निकला, छोटा था यार, है नहीं।
ஏய், லென்த்துலாம் இல்லைப்பா,
यार भाई है नहीं तुम्हारे पास है पुनीत नंबर आएगा।
லென்த்தே கிடையாது, சும்மா லைட்டாக மைல்டாக டச் ஆகிக்குது.
அதான் அதான் லைட்டா அந்த மூளை தான் இறங்கிருக்கு.
ஆனால் தான் டீப்பு நல்லா இருந்திருக்கு. என்ன பஞ்சர் கடைனே தெரியல மக்களே. ஜாக்கி கேட்டால் ஜாக்கி இல்லைன்ட்டா. இது கழட்டுறதுக்கு ஸ்பேனர் வேணுமா, ஸ்பேனரும் இல்லைங்கிறான். பஞ்சர் கடை வச்சிருக்கோம், என்ன பண்ணுறது? சரி பரவாயில்ல, நம்ம நேரம் கொஞ்சம் பக்கத்தில் கிடைச்சதோட வண்டி என்ன ஓட்டிட்டு வர அளவுக்காவது தெரியல லைட்டான், இல்லைன்னா அதுவும் மோசம்தான். எடுத்தாச்சு மக்களே, ஹோல்ஸே தெரியுது. தோ இவர் தான்.
हाँ भाई,
போல்டு லென்த்து இல்லை, அது வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷம். ஆனாலும் பேட்ச் போடணும். டியூபு வந்து கட்டுலாம் ஆகலை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ठीक है ठीक है।
காலையிலே நம்மளை கஷ்டப்படுத்துதே மக்களே. கித்தனா பைசா பை?
500 500।
கித்தனா பைசா? 500 டோட்டல்.
750।
மக்களே, இந்த பேட்ச் போடுறதுக்கு 500 ரூபாவாம், பஞ்சருக்கு 200, வீல் போல்ட்டு வந்து மிஷினில் கட்டினாங்கல்ல அதுக்கு 100, மொத்தமாக 800 ரூபா சொன்னாங்க. ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னோம், அதனால கம்மி பண்ணுற மாதிரி தெரில. அதான் டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஃபோன் அடித்தா அவங்களும் ஃபோன் எடுக்கலை. கம்மி பண்ண சொல்லி சொல்லுவோம். 750 ரூபா சொல்கிறாங்கன்னா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம்.
लगा लगा।
இதில் போல்டு நல்லா உள்ளே போயிருந்ததுன்னா இந்த ரவுண்டாக இருக்கிற கேப் வந்து இருக்காது. நல்ல வேளை அந்த அளவு கட் ஆகல.
இது நார்மல் பஞ்சர் மாதிரி இல்லை, அதுவும் சின்னதாக கொஞ்சம், அதாவது எப்படின்னா கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அந்த கருப்பு கலரில் இருக்கு பாருங்க, அதான் பஞ்சர். ஹீட் பஞ்சர்லாம் முன்னெல்லாம் போடுவாங்க, இப்போல்லாம் ஹீட் பஞ்சர்லாம் போடுறது இல்லை. இதுவும் லைட்டாக கொஞ்சம் திக்காக இருக்கும், நார்மல் பஞ்சர் மாதிரி இல்லை, பரவாயில்ல.
पेच रखा होगा, पेच है ना।
காற்று ஏறிக்கிட்டு இருக்கு மக்களே. இந்த மலை இருக்கா, அந்த மலைக்கு பக்கத்துல ஒரு ப்ளூ கலர் ஷெட்டு மாதிரி இருக்கு பாத்தீங்களா? ஃபுல்லா நீட்டா இருக்கும். அது அவ்வளோ தூரத்துக்கு நீட்டா இருக்கு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, கீழே வந்து அதுக்குள்ள வந்து கூட்ஸ் ட்ரெயின் நிக்குது. அந்த கூட்ஸ் ட்ரெயினுக்கு கறி லோட் பண்ற இடம். இந்த வண்டி எல்லாமே கறி வண்டிங்க தான். கறி வண்டி எடுத்துட்டு போய் அதில் கொட்டி அதில் ட்ரெயின்ல லோட் பண்ணி கிளம்புது. அப்பா வேலை முடிஞ்சது மக்களே. 800 ரூபாலேருந்து பேசி கீசி நம்ம வடக்கு நண்பர் உதவியோட அவர் பேச வச்சு 650 ரூபால வேலை முடிச்சிருச்சு. சரி கிளம்பலாமா? ஓகே கிளம்பலாமா மக்களே? இன்னைக்கு காலையில நம்மள எப்படி போட்டு வச்சிருச்சு.
இன்னைக்கு ரொம்ப கஷ்டம் மக்களே, முடியல. ஏன்னா உடம்பு டயர்டு, அப்படியே வண்டி ஓட்டிட்டு வந்தோம். இதை மேற்கொண்டு இந்த வேலையும் வச்சிருச்சு. கொஞ்சம் காற்று இருக்கும் போதே கவனிச்சாச்சு. காற்று இல்லைன்னா சுத்தமாக ரோட்ல எங்கன்னா நின்றுட்டு இருக்கோம். நேரம் அந்த மிஷினில் கட்டுறதுக்கே போல்டு வந்து கட்டுறது கஷ்டமா இருந்தது. கையால் கட்டினா ரொம்ப ரொம்ப கஷ்டம். போய் வேற எதனா ஐடியா பண்ணணும். முன்னாடி போயிட்டு எங்கன்னா ஓரம் கட்டலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போயிட்டு இருந்த மக்களே, கடைசியில நம்மள இந்த மாதிரி வச்சிருச்சு. நான் மட்டும் தனியா வந்திருந்தேன்னா இன்னும் மோசம். என்னை நம்பி இன்னொரு 5 பேரை கூட்டிட்டு போ, அதாவது நாக்பூர்ல இருந்து வைசாக் ஹார்பருக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி என் கூட அனுப்பிச்சு வச்சிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு டைம் போயிருக்கேன், அதுவும் 4 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படியே தட்டு தடு மாதிரி கொஞ்சம் மேப்பு அது இதுன்னு கொஞ்சம் சமாளிச்சு அப்படியே கூப்பிட்டு போயிட்டு இருக்கேன். இன்னொரு 110 கிலோமீட்டர் வரும் அந்த ஹைவேஸ். நம்ம Chennai டு கொல்கத்தா ஹைவேஸ் வந்து பாருங்க, அது வந்து ஜாயின் பண்ணோம் ராஜமுந்திரி கிட்ட போயிட்டு. ஏலூர் தாண்டி ராஜமுந்திரி கிட்ட அப்படி போய் ஜாயின் ஆகும். இந்த ரோடுகள்ல எந்த வண்டியும் சைடு வாங்க முடியல, அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு நைட்டெல்லாம் ஓட்டி, ஆனால் வெறும் 250 கிலோமீட்டர் தான் ஓட்டி வந்திருப்பேன் நைட்டு ஃபுல்லாக ஓட்டி. கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துட்டு போகலான்னு பார்த்ததுக்கு இந்த மாதிரி வேலை வச்சிருச்சு நம்மளுக்கு. நாக்பூர்ல லோடு ஏற்றிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சந்திராபூர், சந்திராபூர்லேருந்து ராமகுண்டம், அடுத்து கரீம்நகர், கரீம்நகர்லேருந்து வாராங்கல், வாராங்கல்லேருந்து கம்பம், இப்போ கம்பத்துலேருந்து போயிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் தூரத்துக்கு அப்படியே ஃபாரஸ்ட் மாதிரியே தான் இருக்கும் போல. இந்த லைட்டுங்க வேற எரியுதா, நம்ம வண்டி பிக்கப்பே ஆக மாட்டேங்குது. இன்னும் விசாகப்பட்டினம் ஹார்பர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 300, 320, 350 கிலோமீட்டருக்குள்ளே வரும் மக்களே. இன்னொரு 80 கிலோமீட்டரில் தெலுங்கானா பார்டர் வந்துடும். அதையும் பாஸ் பண்ணி அந்தாண்ட போகணும். ஆளுங்க நம்ம வடக்கு நண்பர்கள் 2 தமிழ் ஆளு எல்லாம் டயர்டாக இருக்குது, எங்கன்னா நிப்பாட்டு நிப்பாட்டுன்றாங்க. எங்கே இந்த ரோட்டில் எங்கே நிப்பாட்டுறது? 328 கிலோமீட்டர் இருக்குது இன்னும் விசாகப்பட்டினம்.
எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊர் பேர் வந்து சேத்துப்பள்ளி. சேத்துப்பள்ளியில் போயிட்டுருக்கேன் இப்போ. இது அப்படியே இன்னும் கொஞ்சம் ரோடு கொஞ்சம் மாறி மாறி போயிட்டு தேவாரம்பள்ளியில் போய் ஜாயின் பண்ணணும். இந்த ரோடு உள்ளே வந்ததுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். நல்லா விவசாயம் தான், எல்லாம் நெல் ஃபுல்லாக நெல் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனால் வண்டி ஓட்ட முடியலையே, கிலோமீட்டர் பாஸ் ஆக மாட்டேங்குது. வைசாக் ஹார்பரில் போய் இறக்கிட்டு என்ன பிளான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல எங்க ஆளுங்க. கியரை டவுன் பண்ணி வண்டி போக மாட்டேங்குது. இது ஃபுல்லாக இந்த மரம் எண்ணெய் எடுப்பாங்கல்ல, பாமாயில், இந்த மரம் தான் அது. இந்த பக்கத்து ஃபுல்லாக வாழைத்தோப்பு, லைட்டாக மேடு, அதான் மெதுவாக ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த இதுல இருந்து இந்த மரத்துல இருந்து தென்னை மரம் மாதிரியே இருக்கு. ஆனா இதுல இருந்து அந்த கொட்டை மாதிரி அப்படியே பட்டை பட்டை பட்டையா, பட்டையா இல்ல, ஒரு மாதிரி குண்டு குண்டு குண்டா இருக்கும். அதை வந்து நசுக்கி பாமாயில் எடுக்கிறாங்க. கரெக்டு தானே மக்களே? பார்க்கும் போது ஒன்றும் தெரியல அவ்வளோ பெரிய மேடான்னு. ஆனால் ஏறுறத பார்த்தா நம்ம வண்டி ஒரு 30 டன்னு வச்சுக்கிட்டு ஏறுற மாதிரி போகுது. மக்களே, நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வைசாக் ஹார்பர் போகிறோம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாங்காய் மரத்து கன்று இருக்குல்ல, மாங்கன்று, அது எல்லாம் இங்க இருந்தா போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக அந்த மாங்கன்று தான் பேப்பரில், அதாவது கீழே மண்ணு போட்டு ஒரு கவர் சுற்றி வச்சிருப்பாங்கல்ல விற்கிறதுக்கு, அந்த மாரி வச்சிருக்காங்க. ஃபுல்லாக தான் இருக்கு, வச்சிருக்காங்க பாரு. எல்லாம் கொஞ்சம் வளர்ந்த மாங்காய் மரமாவே இருக்குது. இது இல்லை, இதுக்கு முன்னாடி அந்த பக்கம் இருக்கு பாருங்க. அவ்வளோ பெரிய மரம் கொண்டு போய் திரும்ப விட்டு போய் நட்டா முளையுமா? ஃபுல்லாக அந்த வியாபாரம் தான் பொழுது. ரோடே அப்படியே காடு மலை, அப்படியே சின்ன சின்ன மலைகள், கொஞ்சம் காடு, அப்புறம் சின்னதாக கொஞ்சம் ஊரு, அப்படிதான் போயிட்டு இருக்கு. தான் ஃபாரஸ்ட் தான். இந்த வண்டிகளை கூப்பிட்டு பிக்கப் பண்ணிட்டு போறது ஏதாவது ஒரு கடுப்பு மக்களே. 2 வண்டி தான் வருது, மீதி இன்னும் 3 வண்டியை காணோம். முன்னாடி போகுது. நம்மளை மண்டக்காய விட்டுருவாங்க பழகுது இந்த வடக்கு நண்பர்கள். வந்தா பம்பர் பின்னாடியே வரேன்றது, இல்லைன்னா வரவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றது, அப்படிதான் போயிட்டு இருக்கு. தெலுங்கானா ஆர்டிஓ பார்டர் வந்துச்சா? இவ்வளோ டிராஃபிக்காக இருக்கு. ஆமாம், ஆர்டிஓ செக் போஸ்ட் தான். வந்துட்டேன் ஆர்டிஓ பார்டருக்கு. இங்கே எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரில. சரி, ஆஃபீஸ் அந்த சைடில் இருக்கு. நான் போய்ட்டு காசு கொடுத்துட்டு வரேன். எடுத்து வச்சிருக்கேன் 500 ரூபாய். போய் கொடுத்துட்டு பார்ப்போம் எவ்வளோ கேட்குறான்னு பார்த்துட்டு கொடுத்துட்டு வரோம்.
Head north on National Highway 365.
ஓ, 500 ரூபா போயிடுச்சு. யார் இது காலையிலே மட்டையா?
Turn left onto National Highway 365.
300 ரூபா கொடுத்து பார்த்தேன், வாங்கலை. 500 ரூபா. தெலுங்கானா முடிஞ்சிருச்சு மக்களே. இதுக்கப்புறம் ஆந்திரா. ஏன்னா ரோடு டேமேஜ் இருக்கு பாருங்க, இதான் பார்டரு. எப்படியும் பார்டரில் நான் போட மாட்டேன் நீ போட மாட்டேன்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் சண்டை போட்டு ரோடை போட மாட்டாங்க. முக்கால்வாசி பார்டரில் அந்த மாதிரி தானே இருக்கு. அப்போ இதுதான் எல்லை பாருங்க. அந்த இதை முடிஞ்சு அந்தாண்ட போனோடனே நல்ல ரோடு ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இதுக்கப்புறம் ஆந்திரா.
அப்படியே தெலுங்கானாவிலிருந்து முடிஞ்சு ஆந்திராக்குள்ள பயணத்தை தொடங்கிட்டு இருக்க மக்களே. விசாகப்பட்டினம் ஆந்திரா, ஹைதராபாத் தெலுங்கானா. ஓ பிரிஞ்சதுலேருந்து இது என்ன கணக்கு பண்ணி பிரிச்சாங்கன்னே தெரியல. இடையில 2 துண்டு போட்டு 2 பார்டரை உருண்டாயிட்டாங்க, அவ்வளோதான். எனக்கு இருக்கிற டயர்டுக்கு இந்த மாதிரி எங்கன்னா மரத்து நேரில் ஒரு வண்டியாக வந்திருந்தேன்னா கொஞ்ச நேரம் விட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு போவேன். ஆனால் இப்போ 5 பேரை கூட 5 பேரை கூட்டிகிட்டு போகிறதால நிப்பாட்டினாலும் 5 வண்டி நிப்பாட்டுற மாதிரி இடம் பார்க்குறதா இருக்கு. கொஞ்சம் கஷ்டமா இருக்கு மக்களே, ரொம்ப டயர்டு வேற. இதுமாரி வண்டிகளை இந்த வண்டி சைடு வாங்க முடியல. இந்த வண்டி அநியாயத்துக்கு 45லேயே ஓட்டிட்டு போறாங்க. அப்படி 45லேயே ஓட்டிட்டு போனா என்னதான் மைலேஜ் கிடைக்கும், ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வண்டி பிக்கப் ஆச்சுன்னா கூட சலு சலுன்னு எங்கனாவது சைடு வாங்கிட்டு போகலாம். அவ்வளோ பெரிய கேப்பு கிடைக்குது, ஆனால் வண்டி போகல. வண்டி போனாலும் சைடு வாங்க முடியுமா? ஏன்னா அங்கே டேர்னிங் வேற வருது. BS3 வண்டி போல வர மாட்டேங்குது மக்களே. அதுதான் கீரை டவுன் பண்ணாலும் சரி அப் பண்ணாலும் சரி சல்லுன்னு போவாப்புல ஆளு. இந்த இடமே ஆனால் பச்சை பசேல்னு நல்லா எல்லாம் விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க மக்களே. இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த புயலை இலை, இந்த அந்த எண்ணெய் எடுக்கிற மரம். நம்ம வண்டி பிக்கப் ஆவனான்னுது. போங்க போங்க. ஒரு ஒரு கியருக்கும் இனிஷியல் பிக்கப் பண்ணுவாங்க பாரு, அதெல்லாம் வேற வண்டிக்கு தான், இந்த வண்டிக்கு இல்லை. இது ஏதாவது லூஸ் கான்டாக்டா இல்லை ஒயரிங் பிரச்சனையா இல்லை சென்சார் ப்ராப்ளமான்னு தெரியல. ஆனால் லேப்டாப்ல போட்டால் எந்த பிரச்சனையும் காட்டல, ஆனால் வண்டி போக மாட்டேங்குது. இதுவே ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா பிக்கப் ஆகும். எனக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னடா இது என் வண்டி அந்த அளவுக்கு போகுது அப்படின்னு. ஒரு சில டைம்ல சடன் பிக்கப் ஆகிற மாதிரி தெரியும், ஆனா அடுத்தடுத்து கியர் சேஞ்ச் பண்ணோம்னு வச்சீங்களா அப்படியே அடங்கி போயிடும். இது என்ன காரணம்னே தெரிய மாட்டேங்குது.
எல்லாமே நானும் பார்த்துட்டேன் மக்களே. கேபினை தூக்கி விட்டுட்டு எங்கன்னா ஏர் லீக்கேஜ் இருக்கா, டர்போல ஏன்னா ஆயில் வச்சு வச்சுக்கிட்டா, இல்லை நாசில ஏன்னா ஏர் லீக்கேஜ், இல்லை டீசல் லீக்கேஜ் எதனா இருக்குதான்னு பார்க்குறேன். ஒன்றும் இல்லை, எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஒரு டீசல் லீக்கேஜ் இருந்ததுன்னா அந்த இடத்துல டஸ்ட்டு படிஞ்சுன்னா ஒரு மாதிரி டஸ்ட்டும் இதுவும் சேர்ந்த மாதிரி ஈரமாகவே இருக்கும். ஆனால் இந்த டஸ்ட்டு மட்டும்தான் இருக்குது, காஞ்சி போன டஸ்ட்டு. ஆனால் லீக்கேஜ் எதுவும் இல்லை, எல்லாம் பக்காவாக இருக்குது. ஆனாலும் பிக்கப் இல்லை. போறாரு பாருங்க, 35ல தான் போறாரு, 35 40 அவ்வளோதான். இதை வச்சுட்டு நான் எப்படி இந்த சிங்கிள் ரோட்ல எப்படி எல்லா வண்டி சைடு வாங்குறது? அதுலயும் வாடி வண்டி ஆந்திரா வண்டியா 40ல ஓட்டி எவ்வளோ மைலேஜ் தராங்கன்னு தெரியல மக்களே. ஏன்னா ஒரு சின்ன கேப்பு கிடைக்குது ஏறலான்னு பார்த்தா நம்ம வண்டி அந்த அளவுக்கு ஏறி சைடு லெஃப்ட் எடுக்க முடியாது. ரொம்ப நேரம் ஆப்போசிட்ல அந்த வண்டியை வரலன்னா மட்டும்தான் நம்ம சைடு வாங்க முடியும். போ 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 போ, அதான் போனை நோண்டிட்டு வராங்க. இந்த டிராக்டர்ல போகுது பாருங்க பாமாயில் கொட்டை. இதுதானே பாமாயில் கொட்டை? தெரிஞ்சு அதான் பாமாயில் கொட்டை. அதுதான் அந்த மரத்துல இருந்து வெட்டி வெட்டி எடுப்பாங்க. உண்மை கதை அதுதான் நினைக்கிறேன். யாருன்னா தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க எங்கேருந்தோ வந்த மக்களே, இந்த ரோட்ல வந்ததுல இருந்து தான் டீசலை வாரி சாப்பிட்டுருச்சு. வண்டியும் பிக்கப் ஆகல, கிலோமீட்டரும் பாஸ் ஆகல. ஆனா 4 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வந்தனோ அதே மாதிரியே தான் இருக்கு இப்பயும். இங்க ஒரு கோவில் இருக்கு, ஆனா மலைக்கு மேல அது இருக்கு பாருங்க.
என்ன ஹார்ன் வச்சாலும் கேட்கவே மாட்டேங்குது. வந்தாச்சு மக்களே, அது தெரியுது பாருங்க ஹைவேஸ். இந்த பிரிட்ஜு கீழே பார்க்கிங் இருக்கா மக்களே, நான் கொண்டு போய் நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துட்டு கிளம்பலாம். இந்த பிரிட்ஜு கீழே விட்டுறதுக்கு இந்த பக்கம் தாபா இருக்கு, தாபாவில் விட்டுட்டு அப்படியே அந்த இதில் உள்ளே பூந்து வெளியே டயர் மாட்டிட்டு வெளியே வரதுக்குள்ள கச கசன்னு ஆகி போச்சு. குளிச்சுட்டு போவோம். தண்ணி தொட்டி இருக்கு. இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கு மக்களே. போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சின்னதாக ஒரு பிரேக் எடுத்துட்டு இங்கேருந்து கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன்.